அத்தியாயம் - 11, கனவும் கற்பனையும். செம்பியன் வளவனும் அவரோட பொண்ணு மங்கையர்க்கரசியும் அரண்மனை நந்தவனத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் யுத்த பேரிகை முழங்குது. செம்பியன் வளவன் போருக்கு கிளம்புறதுக்கு தயாரா இருக்கிறாரு. அந்த நேரத்துல தன்னோட பொண்ணு மங்கையர்க்கரசி கிட்ட அவர் சொல்றாரு, அம்மா, இவ்வளவு பெரிய அரண்மனையில தனியா இருக்கோம்னு நினைச்சு பயப்படாத, கவலைப்படாத. கண்டிப்பா நம்மளுடைய குலதெய்வம் முருகன் உன்னை காப்பாத்துவான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அந்த பொண்ணு சொல்றா, அப்பா, நான் நேத்து ஒரு கனவு கண்டேன், அதை நான் உங்ககிட்ட சொல்லட்டுமா அப்படின்னு கேக்குறா. உடனே செம்பியன் வளவன் தன்னோட பொண்ணு தலையை கோதி விட்டுக்கிட்டு பாசமா பாக்குறாரு. இனிமேல் இந்த பொண்ணு பார்க்க முடியுமா முடியாதாங்கிற ஏக்கம் அந்த பார்வையில தெரியுது. அவர் அவர் பொண்ணு கிட்ட சொல்றாரு, அம்மா, கண்ட கனவெல்லாம் எப்போதும் பலிக்கிறது கிடையாது. சில நேரம் பலிக்கிறதும் உண்டு. கனவுகளின் உண்மை கருத்தை கண்டுபிடிக்கிறதோ தெரிஞ்சு கொள்றதோ ரொம்ப கஷ்டம்மா. சரி பரவாயில்ல, நீ கண்ட கனவை சொல்லு. எனக்கு தெரிந்த கனவு சாஸ்திரத்தை அனுசரிச்சு உன்னோட கனவு பலிக்குமா பலிக்காதான்னு நான் சொல்றேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா தான் பொண்ணு கண்ட கனவு ஏதாவது கெட்ட கனவா இருந்தா அதுக்கு ஏதாவது நல்ல அர்த்தத்தை சொல்லி அவளுக்கு தைரியம் சொல்லிட்டு போகணும்னு அந்த அப்பா நினைக்கிறாரு. தாயும் தந்தையுமாக தன்னோட பொண்ணை வளர்த்த ஒரு தகப்பனின் பாசம் இதுதாங்க. மங்கையர்க்கரசி அந்த கனவை சொல்ல ஆரம்பிக்கிறா. அப்பா, அந்த கனவை நினைச்சா எனக்கு சந்தோஷமாவும் இருக்கு, பயமாவும் இருக்குப்பா. இங்க பாருங்க, இப்ப கூட என் தேகமெல்லாம் சிலிர்த்து நிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஏற்பட்டிருந்த அந்த ரோம சிலிர்ப்பை காட்டுறா. தொடர்ந்து சொல்லுதா, அப்பா, கொஞ்ச நாளாவே என்னோட கனவுல ஒரு அழகான ஒரு மனிதன் வந்துட்டு போறாரு. அவர் என்ன ரொம்ப பாசமா அன்பா பாக்குறாருப்பா. இந்த மாதிரி வெளி உலகத்துல எனக்கு தெரிஞ்சு நான் யாரையுமே பார்த்ததில்லப்பா. நம்ம மாமல்ல சக்கரவர்த்தியை காட்டிலும் அவரோட முகம் ரொம்ப களையா இருக்குப்பா. என்னை பாக்குறப்பெல்லாம் நீ எனக்கே உரியவள், ஏன் நீ இன்னும் என்கிட்ட வந்து சேர மாட்டுக்க அப்படின்னு கேக்குற மாதிரியே தோணும்பா. அந்த நேரம் என்னோட மனசெல்லாம் படபடன்னு அடிச்சுக்கும்பா, உடம்பெல்லாம் பதறும். நேத்து நான் கண்ட கனவிலும் அவரே தான்ப்பா வந்தாரு. ஆனா ரொம்ப பயங்கரமான சூழலுக்கு மத்தியில நான் அவரை நேத்து ராத்திரி பார்த்தேன்ப்பா. அவரை சுத்தி ஒரு 10-12 பிசாசு நின்னுச்சுப்பா. அந்த பிசாசுகள் கையில கத்த கத்தையா மயிலிறகு இருந்துச்சு. ஒரு சில நேரங்கள்ல அந்த பிசாசுகள் வட்டமா சுத்தி அந்த மயிலிறகு கத்தைகளை கொண்டு அவரை அடிக்கிற மாதிரி இருந்துச்சுப்பா. அவருக்கு ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரியே எனக்கு தோணுது. அவர் அந்த நேரத்துல என்னை பார்த்து, இந்த பிசாசுகள் கிட்ட நான் அகப்பட்டுக்கிட்டேனே, என்னைய நீ காப்பாத்த மாட்டியா அப்படின்னு கேக்குற மாதிரி இருந்துச்சுப்பா. அவர் அப்படி என்னைய பார்த்த உடனே நான் திரும்பி ஓட்டமா ஓடுனேன்ப்பா. எங்க ஓடுனேன்னே எனக்கு தெரியல, ரொம்ப தூரம் ஓடுனேன். கடைசியா நான் நிக்கிற இடம் ஒரு கோயில்பா. அந்த கோயிலுக்குள்ள வேற எதுவுமே தெரியலப்பா. அம்பாளோட சந்நிதி மட்டுமே தெரிஞ்சுது. நேரா அந்த அம்பாள் கிட்ட ஓடியே போயிட்டேன். தாயே, எனக்கு பிடிச்ச ஒருத்தரை நீதான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அழுறேன். உடனே குழந்தாய், பயப்படாதே, என் குமாரனை அனுப்புகிறேன், அவன் உன்னுடன் வந்து உன் விருப்பத்தை நிறைவேற்றுவான் அப்படின்னு ஒரு அசரீரி கேட்டுச்சுப்பா. உடனே அம்பாளோட விக்கிரகத்துக்கு பக்கத்துல அழகான ஒரு பாலகன் நிக்கிறத நான் பார்த்தேன்ப்பா. என் குமாரனை அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, வள்ளிநாயகன் முருகன் தான் வரப்போறாருன்னு நான் நினைச்சேன்ப்பா. ஆனா அங்க நின்ன குழந்தை விபூதி ருத்ராட்சம் அணிந்து சிவகளையோட இருந்துச்சுப்பா. இனிமையும் சாந்தமும் நிறைந்த குரல்ல அந்த குழந்தை என்னை பார்த்து, தாயே நீ என்னுடன் வா, உன் நாயகனை காப்பாற்றி தருகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அவ்வளவுதான், அந்த குழந்தையோட வாயில இருந்து உன் நாயகன் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே என்னோட உடம்பெல்லாம் சிலிர்த்து போய் நான் எந்திரிச்சிட்டேன்ப்பா. அந்த சுந்தர புருஷர் காப்பாற்றப்பட்டாரோ இல்லையோன்னு இன்னமும் என் மனசு சந்தேகத்தால துடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்பா, நான் கண்ட கனவின் பொருள் என்ன? அதனால எனக்கு நன்மை விளையுமா அல்லது தீமை ஏற்படுமா அப்படின்னு மங்கையர்க்கரசி கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னக்குட்டி கட்டாயம் நன்மைதாமா ஏற்படும் அப்படின்னு செம்பியன் உறுதியா சொல்றாரு. கொஞ்ச நேரம் ஏதோ யோசனையில இருக்கக்கூடிய செம்பியன் அவரோட பொண்ணை பார்த்து சொல்றாரு, அம்மா, நீ கண்ட கனவு ஏதோ தெய்வீகமா தோணுது. உன்னுடைய மனதிற்கு பிடித்த அந்த சுந்தர மணவாளனை நீ இங்கேயே பாப்பியோன்னு எனக்கு தோணுது. அப்படி நீ அடையக்கூடிய அந்த மணாளனுக்கு ஏதோ பெரிய கஷ்டம் நேரலான்னோ நமது குலதெய்வமாகிய முருகப்பெருமானின் அருளால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிரும்னு உன்னோட கனவுல இருந்து எனக்கு தெரியுதுமா அப்படிங்கிறாரு. தொடர்ந்து பொண்ணை பார்த்து சொல்றாரு, அம்மா, நீ ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கணும். நான் இல்லாத சமயத்துல உன்னை தேடி ராஜகுலத்தில் பிறந்தவன் யாராவது உன்னை கரம் பிடிக்க விரும்பினால் அப்படிப்பட்ட அந்த மணாளனை நீ கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிடணும். அதுக்கு நான் உனக்கு இப்பவே அனுமதி கொடுத்துருந்தேன் அப்படிங்கிறாரு. போர்க்களத்திலிருந்து நான் உயிரோடு வந்துட்டா உங்க ரெண்டு பேரையும் பார்த்து நான் ஆசீர்வாதம் பண்ணுவேன். ஒருவேளை போர்க்களத்தில் நான் உயிர் துறக்க நேர்ந்தால் என்னுடைய ஆத்மா வந்து உங்களை கண்டிப்பா ஆசீர்வதிக்கும். அதுக்கப்புறம் தான் நான் சொர்க்கத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய செம்பியன் வளவன் கண்கள்ல இருந்து நீர் தார தாரையா வடியுது. அப்பா அழுறத பார்த்த உடனே மங்கையர்க்கரசி மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறார். மங்கையர்க்கரசி அவள் கனவுல கண்ட மணவாளனை பார்த்துருவாளா? பார்த்தாலும் கல்யாணம் நடக்குமா? கல்யாணத்துக்கு அவங்க அப்பா வந்துருவாரா? தொடர்ச்சியா எத்தனை கேள்விகள். இவற்றிற்கான விடை வரக்கூடிய அத்தியாயங்கள்ல தான் இருக்கு. நாமும் கேட்கலாம்.